மைதிலியின் கன்னத்தின் மீது உருண்டோடி கொண்டிருந்த கண்ணீர் துளிகள் அவனுக்கு பிரமிப்பையும் கலக்கத்தையும் உண்டு பண்ணின. என்ன மைதிலி என்று கலவரத்துடன் வினவிய சந்திரசேகரன் அவசரமாக எழுந்து அவள் அருகில் வந்து அமர்ந்து கொண்டான். ஒன்றுமில்லை, எல்லாம் உங்கள் அம்மா செய்கிற வேலைதான் என்று கோபத்துடன் நெற்றியை சுருக்கிய அவள் கண்ணீரை நாசுக்காக துடைத்து கொண்டாள். அம்மா என்ன சொன்னாள் என்று பதறியபடி வினவினான் சந்திரசேகரன். ஒன்றுமில்லை, கிரிஜாவுக்கு ஒரு வைர மாலை அம்மா பண்ணியிருக்கிறார். அவளுக்கு இஷ்டமான நகையெல்லாம் செய்து போடட்டுமே, யார் வேண்டாம் என்று தடுக்கிறார்கள்? இந்த வைர மாலை வாங்கினீர்களா அம்மா என்று சாதாரணமாகத்தான் கேட்டுவிட்டேன். அதற்கு வாங்கவும் இல்லை திங்கவும் இல்லை, என் அட்டிகையை அழித்து பண்ணினேன், ஏன் அப்படி கேட்கிறாய் என்று எல்லோர் முன்னிலையிலும் எரிந்து விழுந்தார். எனக்கு அவமானம் தாங்க முடியாத அழுகையே வந்துவிட்டது. ஏண்டாப்பா கேட்டோம் என்று என்னையே நொந்து கொண்டேன் என்று படபடப்பாக பேசிய மைதிலி மீண்டும் கண்கள் கக்கிய கண்ணீரை துடைத்து கொண்டாள். அதை கேட்ட சந்திரசேகரனுக்கு தாயின் மீது தாங்க முடியாத கோபம் ஏற்பட்டது. கடந்த சில நாட்களாகவே அவனும் கவனித்துக் கொண்டுதான் வந்தான். ஈஸ்வரனின் விவாகத்தை குறித்து தர்மாம்பாள் செய்து கொண்டிருந்த ஆர்ப்பாட்டங்கள் அவனால் சகிக்க முடியாத அளவிற்கு போய்க் கொண்டிருந்தன. சரி மைதிலி, கல்யாணம் வரை நாம் பொறுமையாக இருப்போம், அவசரப்படாதே. விஷயங்கள் இப்படியே நடந்து கொண்டிருக்க நான் ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை என்று கடுமையாக பதிலளித்தான். கணவனது கோபத்தை கிளறிவிட்டவரை போதும். அதிகமாக பேசினால் தாயார் மீது வீணாக பழி சுமத்துகிறாள் என்று கணவன் மனதில் சந்தேகம் ஏற்பட்டுவிடக்கூடும் என்று தனக்குள்ளே எண்ணிய மைதிலி கண்ணீரை அடக்கி கொண்டு வழக்கமான அந்த மோகன புன்னகையை சடுதியில் மேற்கொண்டாள். இன்னொரு சங்கதி கேட்டால் கட்டாயம் நீங்கள் சிரிப்பீர்கள் என்று சம்பாஷணையை சாமர்த்தியமாக வேறு திக்கில் திருப்பிவிட்டாள். கல்யாணம் நடக்கப் போகிறது என்று தீர்மானித்தாகிவிட்டது. என்னத்திற்கு இத்தனை அட்டகாசமோ தெரியவில்லை. முந்தா நாள் இரவு நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டு கொண்டிருந்தோம். திடீரென்று கிரிஜா கிரீச் என்று கத்தி துள்ளி எழுந்து எல்லோர் இலையிலும் எச்சில் சாதத்தை வாரி இறைத்து விட்டாள். என்ன ஏது என்று சின்ன மைத்துனர் மாடியிலிருந்து தாவி ஓடி வந்து விட்டார். அங்கே என்னடி அம்மா குழந்தை என்று உங்க அம்மா பதறினை பார்க்க வேண்டுமே. இவ்வளவு ரகலைக்கு பிறகு காரணம் என்ன தெரியுமா? சாப்பிட்டு கொண்டிருந்த அவள் மீது ஒரு கரப்பான் பூச்சி பறந்து வந்து விழுந்து விட்டதாம். அதற்குத்தான் அத்தனை கூத்து என்றாள். அப்படியா, நான்சென்ஸ் என்று கூறிய சந்திரசேகரனுக்கு உண்மையில் சிரிப்பு வந்தது. காக்கா கர்ற என்றதும் புருஷனை போய் அப்பாடா என்று கட்டி கொண்டாளாம் ஒருத்தி. அதுபோல உங்கள் தம்பி ஓடி வந்து அது ஒன்றும் பண்ணாது கிரிஜா, பயப்படாதே என்று அவராகவே தேறுதல் சொன்னார்.
கரப்பான் பூச்சியை கண்டு துள்ளி குதிக்கிறதும் ஒரு நாகரிகம் போல இருக்கிறது என்றாள் மைதிலி எரிச்சலுடன். இது உலகம் தோன்றியது முதல் காதல் நாடகத்தில் நடக்கும் ஒரு சிறு காட்சி. இதில் ஆச்சரியப்படுவதற்கு என்ன இருக்கிறது? வண்டை கண்டு சகுந்தலை துள்ளி குதித்து ஓடவில்லையா? வண்டு அல்லது கரப்பு எதுவானால் என்ன? நம் வீட்டு காதல் கட்டத்தில் கரப்பான் பூச்சி ஒரு பாகம் தரித்து நடிக்கிறது, அவ்வளவுதான். உனக்கும் குறை ஏதாவது இருந்தால் சொல்லு, நானும் துஷ்யந்தன் வேஷம் போட்டு கொண்டு விடுகிறேன். நீ வேண்டுமானால் பல்லியை கண்டு துள்ளி குதி என்று கேலியாக கூறிவிட்டு கோபத்தை மறந்து நகைத்தான் சந்திரசேகரன். மைதிலியும் கூட சேர்ந்து மெல்ல சிரித்தாள். ஹாலில் வெகு நேரம் ஈஸ்வரன் வருகைக்காக காத்திருந்த அலுத்து போன கிரிஜா காலடி ஓசை கேட்டு திரும்பி பார்த்தாள். தேவகி ஈஸ்வரனது அறையிலிருந்து மெல்ல வெளிப்படுவதை கண்ணுற்ற அவளுக்கு ஆச்சரியமும் ஒருபுறம் எரிச்சலும் ஏற்பட்டது. தேவகி எல்லா விதத்திலும் கிரிஜாவுக்கு சமதையற்றவள். வெகு சீக்கிரத்தில் மிதிலாவிலாசத்தில் எஜமானியாக போகிற அவள் முன் தேவகி வேலைக்கார பெண் போல் ஏவலுக்கு எதிர்பார்த்து நிற்க வேண்டியவள். வயதிலும் கூட மிகவும் சிறியவள், அழகிலும் அப்படியே. அப்படி இருந்தும் தேவகியை காணும் பொழுதெல்லாம் ஏனோ கிரிஜாவின் உள்ளத்தில் அந்த கலக்கம் ஏற்பட வேண்டும். அங்கே என்ன எடுக்க போனாய்? உங்க அம்மாஞ்சி எங்கே காணோம் என்று அதட்டி கேட்டாள் கிரிஜா. அவளுடைய குரலில் தொனித்த அதிகாரத்தையும் உரிமையையும் தேவகி உணராமல் இல்லை. எனினும் அவள் அதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் சாந்தமாக, அம்மாஞ்சி கீழே பின்கட்டில் ஐஸ் பெட்டி அருகில் இருக்கிறார், சோடா பாட்டிலை திறக்க இந்த திரும்பியை எடுத்து வரச் சொன்னார் என்று பதிலளித்துவிட்டு அங்கே நிற்காமல் கீழே சென்று மறைந்தாள். அதற்கு மேல் அங்கே உட்கார்ந்திருக்க கிரிஜாவிற்கு மனம் ஒப்பவில்லை. தேவகி கீழே சென்ற சில வினாடிகளுக்குள் கிரிஜாவும் ஈஸ்வரனை தேடிக்கொண்டு கீழே இருந்த பின்கட்டிற்குள் வந்தாள். பின்கட்டு முற்றத்தை ஒட்டிய தாழ்வாரத்தின் ஓரத்திலே இருந்த ஐஸ் பெட்டி அருகில் மேஜை ஒன்றின் மீது சாய்ந்து கொண்டு நின்ற ஈஸ்வரன் கிரிஜா வருவதை கவனிக்கவில்லை. சோடா பாட்டில் ஒன்றை திறந்து ஐஸ் துண்டங்கள் நிறைந்த கண்ணாடி பாத்திரத்தில் அதை விட்டு கொண்டிருந்தவன் கிரீச் என்று தனக்கு பின் எழுந்த சப்தத்தை கேட்டு திடுக்கிட்டு திரும்பினான். ஐயையோ என்று கிரிஜா அலறுவதைக் கண்டவன் பரிதாபமாக, என்ன கிரிஜா, மறுபடியும் பூச்சியா என வினவியபடி கடகடவென்று சிரித்தான். ஐயோ அம்மா என்று கிரீச்சிட்ட கிரிஜா கண்களை கரங்களால் மூடிக்கொண்டு பைத்தியக்காரி போல் அவ்விடத்தை விட்டு முன்கட்டை நோக்கி ஓடுவதைக் கண்டு திகைப்படைந்த ஈஸ்வரன் பார்வையை எதேச்சையாக தரை மீது செலுத்தினான். அவ்வளவுதான். அவனது உடல் பயத்தால் குப்பென வியர்த்தது. கால்கள் இருந்த இடத்தை விட்டு அசைய மறுத்து நிலைத்து நின்றன. எப்படி இந்த பாம்பு இங்கே வந்தது? இத்தனை நேரம் எங்கே ஒளிந்து கொண்டிருந்தது? எப்படி வெளியே வந்தது? இதையெல்லாம் சிந்திக்க அவனுக்கு அவகாசமே இல்லை. சப்தத்தை கேட்டு பயந்து போய் தனக்கு ஏதோ தீங்கு நேரப்போகிறது என்று கலவரமடைந்து ஆத்திரத்துடன் தனது படத்தை அகல விரித்து பின்னோக்கி தலையை சாய்த்து கொண்டிருந்த அந்த கருநாகத்தின் கண்கள் பளபளவென்று மின்னின.
கையில் பிடித்த சோடா பாட்டிலும் கண்ணாடி டம்ளரும் நழுவி விடும் போல் ஈஸ்வரனுக்கு ஒரு பலகீனமான உணர்ச்சி ஏற்படவே அவன் ஸ்தம்பித்து நின்று விட்டான். கண்ணிமைக்கும் அளவே இருந்த அந்த குறுகிய காலத்திற்குள் ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. ஈஸ்வரனின் வலது காலின் மீது லேசாக உராய்ந்து கொண்டு வேகமாக முற்றத்தில் நின்று வந்த ஒரு விறகு கட்டை சீறி எழுந்து நின்ற அந்த சர்ப்பத்தின் முதுகின் மீது தடால் என்று ஒலித்து கொண்டு விழுந்தது. அவ்வளவுதான். ரப்பர் பொம்மையை போன்று 8 துள்ளலுடன் கருநாகம் எதிர்புறத்து மூலையில் போய் சுருண்டு விழுந்தது. அம்மாஞ்சி, இப்படி வந்து விடுங்கள், என் பக்கம், இப்படி இப்படி, அங்கே நிற்காதீர்கள் என்று எச்சரிக்கையுடன் கத்தியே உரத்து குரலை கேட்டு உணர்வு பெற்ற ஈஸ்வரன் ஒரே பாய்ச்சலில் முற்றத்தின் மீது தேவகியின் அருகில் வந்து நின்று கொண்டான். அம்மாஞ்சி, அது இப்படி திரும்பினாலும் திரும்பிவிடும், ஜாக்கிரதை, இந்தாருங்கள், கையில் நீங்களும் ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கலவரமும் பீதியும் நிறைந்த குரலில் கூறிய தேவகி முற்றத்தின் நடுவே குவிந்து கிடந்த விறகு கட்டைகளில் ஒன்றை எடுத்து அவசரமாக ஈஸ்வரனிடம் நீட்டினாள். சற்று முன் ஏற்பட்ட கிலியினின்றும் முழுவதும் நிவர்த்தி அடையாத ஈஸ்வரனின் தேகம் கிடுகிடுவென்று நடுங்கிக் கொண்டிருந்தது. உடலெல்லாம் வியர்த்து நா வறண்டு பேசும் சக்தியை இழந்து போயிருந்த அவன் கையில் பிடித்திருந்த சோடா பாட்டிலையும் டம்ளரையும் தரை மீது அவசரமாக வைத்துவிட்டு தேவகி கொடுத்த விறகு கட்டையை சட்டென கரத்தில் வாங்கி கொண்டான். முதுகின் மீது பட்ட பலமான அடியினால் வெகுண்டு போன பாம்பு மறுபடியும் படத்தை விரித்து கொண்டு பயங்கரமாக சீறிய வண்ணம் ஒரு பெரும் எதிர்ப்புக்கு தயாராக தலையை உயர்த்தி கொண்டு நின்றது. படத்தை இப்படியும் அப்படியுமாக அசைத்தபடி ஆக்ரோஷத்துடன் நின்ற சர்ப்பம் எந்த திக்கிலும் திரும்பும் முன் விறகு கட்டைகள் ஒவ்வொன்றாக வேகத்துடன் வந்து விழுந்தன. அம்மாஞ்சி, இந்த பக்கம் ஓடி வந்து விடுங்கள், அந்த பக்கமாக அது திரும்பிவிட்டது என்று தொண்டை கிழியே கத்திய தேவகி முற்றத்தில் நின்றும் தாழ்வாரத்தின் மீது ஓடி வந்து கீழே விழுந்து விடா வண்ணம் ஆதரவாக ஒரு தூணை பிடித்து கொண்டு நின்றாள். எதிர்பாராத இந்த தாக்குதலில் கலவரம் அதிகமடைந்த அரவம் தனது படத்தை சுருக்கி கொண்டு வேகமாக முற்றத்தை நோக்கி ஊர்ந்து சென்றது. தங்கள் பக்கமே அது ஓடி வருவதைக் கண்ட ஈஸ்வரன் பீதியுடன் தரையிலிருந்த சோடா பாட்டிலை தட்டி உருட்டி விட்டபடி ஓடி தாழ்வாரத்தின் மீது தேவகி அருகில் போய் நின்று கொண்டான். முற்றத்தின் நடுவில் குவிந்திருந்த விறகு குவியலை வேகமாக அணுகிய பாம்பு சற்றென்று அதற்கு அடியில் போய் ஒளிந்து கொண்டு விட்டது. தூணை பிடித்து கொண்டு நின்ற தேவகியின் இருதயம் படபடவென்று அடித்தது. குப்பென்று முகத்தின் மீது துளிர்த்த வியர்வையை துடைத்து கொண்ட ஈஸ்வரன் வேகமாக வரும் காலடி ஓசையை கேட்டு நிமிர்ந்து பார்த்தான். என்ன இது, இங்கே கலாட்டா என்ற வினவியபடி வாயிற்படி அருகில் வந்து நின்றாள் தர்மாம்பாள். அங்கேயே நில்லம்மா, பாம்பு என்று ஈஸ்வரன் கூறி முடிக்கும் முன், ஐயோ பாம்பா, எங்கேடா என்று நடுக்கத்துடன் கத்திய தர்மாம்பாள் துள்ளி குதித்து கொண்டு பின்வாங்கினாள். அங்கே போய் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று ஈஸ்வரன் சுட்டிக்காட்டிய விறகு குவியலை கண்ட தர்மாம்பாளின் தேகம் பயத்தினால் நடுங்கியது.
டேய் சின்னசாமி, பாம்பு இங்கே இங்கே ஓடி வாங்கோ, எல்லோரும் பாம்புடா பாம்பு என உரத்த குரலில் வீடே அதிரும்படி கத்திக்கொண்டு தர்மாம்பாள் முன்கட்டை நோக்கி தலைதெறிக்க ஓடினாள். இரவின் அந்த வேளையில் ஒலித்த அவளது அபாய குரல் கணீர் என்று மைதிலியின் காதுகளில் வந்து விழுந்தது. சோபாவின் மீது உல்லாசமாக சாய்ந்து கொண்டு உட்கார்ந்திருந்த அவள் திடுக்கிட்டு எழுந்து, பாம்பா எங்கே, ஐயோ அம்மாடி என்று கைகளை உதறினாள். பார்க்கலாமா கீழே போய் என்று வினவிய சந்திரசேகரின் கரங்களை ஓடி வந்து நடுக்கத்துடன் பிடித்து கொண்ட மைதிலியின் இருதயம் படபடவென்று துடிக்க ஆரம்பித்தது. வேண்டாம், இங்கேயே இருங்கள். அது கீழே எங்கேயாவது நாம் போகிற வழியில் படுத்து கொண்டிருக்க போகிறது. ஐயையோ, இங்கே வந்து விட்டால் என்ன செய்வது? எனக்கு பயமாக இருக்கிறதே என்று குழறிய மைதிலி கணவனை விட்டுவிட்டு அருகில் இருந்த சோபாவின் மீது ஏறி நின்று கொண்டாள். கீழே எங்கேயோ பாம்பு என்றால் இது என்ன இப்படி பயம் என்று வினவிய சந்திரசேகரன் பயத்தினால் நடுங்கிக் கொண்டு நின்ற மைதிலியை பிடித்து சோபாவின் மீது உட்கார வைத்தாள். நீங்கள் போக வேண்டாம், எனக்கு பயமாக இருக்கிறது என்று பச்சிளம் குழந்தை போன்று மறுத்த அவள் அவனது கரங்களை கெட்டியாக பிடித்து கொண்டாள் நடுக்கத்துடன். பாம்பு பாம்பு என்ற தர்மாம்பாளின் அபய குரலும், எங்கேம்மா அந்த பக்கம் அப்படி போடா என்ற வேலைக்காரர்களின் கூச்சலும் எங்கேயோ கனவில் ஒலிப்பது போல் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த ஜெயராமனுக்கு கேட்டன. தூக்கம் சிறிது கலைந்து எழுந்த அவன் படுக்கை மீது மீண்டும் புரண்டு படுத்துக்கொண்டு நன்றாக தூங்க ஆரம்பித்தான். திடுக்கிட்டு விழித்து கொண்ட சியாமலா எழுந்து உட்கார்ந்தாள். கீழே கேட்ட தர்மாம்பாளின் அலறல் அவளை தூக்கி வாரி போட்டது. கலவரத்துடன் தொட்டிலில் தூங்கிக் கொண்டிருந்த குழந்தையை வாரி தோள் மீது சாத்தி கொண்ட அவள் என்ன செய்வது என புரியாது அறையின் கதவை திறந்து கொண்டு வராந்தா பக்கம் ஓடி வந்து நின்றாள். ஆளுக்கு ஒரு மூங்கில் தடியுடன் முற்றத்தை சூழ்ந்து கொண்டு நின்ற பங்களா வேலைக்காரர்கள் முன்னிலையில் பாம்பின் ஜம்பம் பலிக்கவில்லை. வெற்றிகரமாக எந்த திக்கை நோக்கி பின் வாங்கினாலும் அதனுடைய முதுகில் தடிக்கம்புகள் வந்து விழுந்தன. அப்படித்தான் விடாதே, போடு போடு என்று ஏக காலத்தில் கூச்சலிட்டு ரகளை செய்த வேலைக்காரர்களின் ஆர்ப்பாட்டம் தர்மாம்பாளை மிகவும் கலவரப்படுத்திவிட்டது. மூச்சு நின்றுவிடும் போல் பயத்துடன் வாயிற்படி அருகில் நின்று கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த அவள் பாம்பின் முதுகின் மீது விழுந்த ஒவ்வொரு அடியின் போதும் மின்சாரத்தினால் தாக்குண்டவள் போன்று தன்னை அறியாது துள்ளி குதித்து கொண்டிருந்தாள். செத்து போச்சும்மா என்று வேலைக்காரர் சின்னசாமி உறுதியாக கூறிய பின்புதான் தர்மாம்பாள் பின்கட்டு வாயிற்படியை தாண்டி முற்றத்தின் ஓரத்திற்கு வந்தாள். ஒரு கண நேரத்தில் பங்களாவையே ஒரு கலக்கு கலக்கிவிட்டு விண்ணுலகை அடைந்த அந்த பாம்பின் சடலத்தை அருகில் வந்து குனிந்து பார்த்த ஈஸ்வரன் தனக்கு வரவிருந்த பெரிய ஆபத்தை நினைத்து ஒரு கணம் மெய் சிலிர்த்து போனான். செத்து போச்சா அப்பாடா என்று தனக்குள்ளேயே முணமுணத்து பெருமூச்செறிந்து கொண்டு முற்றத்தின் நடுவில் வந்து நின்ற தேவகியை திரும்பி பார்த்த ஈஸ்வரன் அது சமயம் உணர்ச்சி வேகத்தில் என்னென்னவோ சொல்லி தனது நன்றியை அறிதலை தெரிவித்துக் கொள்ள விரும்பினான்.
வாயை திறந்து அவன் எதுவும் சொல்லும் முன், தர்மு இங்கே வாயேன், வந்து பாரேன் குழந்தையே என்று கண்ணீருடன் அலறிக்கொண்டு ஓடி வந்த கோமதியின் குரல் அவளை திடுக்கிடச் செய்தது. என்ன கோமதி, என்ன என்ன என்று தர்மாம்பாள் பதட்டத்துடன் பதிலுக்கு கத்தியது சுற்றிலும் இருந்த எல்லோரையும் திகைக்க வைத்தது. அந்த பாம்பு என் குழந்தையை கடிச்சிட்டதோ என்னவோ, தர்மு வந்து பாரேன், கண் திறக்காமல் நினைவு இல்லாமல் கிடக்கிறாளே என்று விக்கி விக்கி அழுத கோமதியின் வார்த்தைகளை கேட்ட எல்லோரும் என்னது என்று கூவிக்கொண்டு முன்கட்டை நோக்கி விழுந்து அடித்து கொண்டு சென்றனர். வாயிற்புறத்த ஹாலில் பளிங்கு தரை மீது அடியுடன் வீழ்த்தப்பட்டதொரு அற்புத சித்திரம் போன்று கிரிஜா தன் நினைவின்றி மூர்ச்சையாக கிடந்தாள். எல்லோருக்கும் முன் திணறிக்கொண்டு ஓடிச் சென்று தர்மாம்பாள் மயங்கி கிடந்த அவளை வாரி எடுத்து தனது மடி மீது படுக்க வைத்துக் கொண்டாள். கிரிஜா, இங்கே பாரம்மா, எங்களை பாரம்மா என்று அரற்றியபடி கிரிஜாவின் நெற்றி மீது தாறுமாறா படிந்து கிடந்த கேசத்தை அன்புடன் ஒதுக்கிவிட்டாள். கூட்டம் போடாதீர்கள், போங்கள் என்று வேலைக்காரர்கள் மீது எரிந்து விழுந்த ஈஸ்வரன், சின்னசாமி ஓடி போய் டாக்டரை கையோடு அழைத்து வா என்று உத்தரவிட்டுவிட்டு உயிருக்கும் இனிய தனது காதலி மயங்கிய அந்த நிலையை பார்த்து கொண்டிருந்தான். ஏண்டி சுவராட்டமா அப்படியே மலைச்சு போய் நிற்கிறாய்? போய் கொஞ்சம் பச்சை ஜலம் எடுத்துக்கொண்டு வா சீக்கிரம் என்று அருகில் வந்து நின்ற தேவகியை பார்த்து ஆத்திரத்துடன் கத்தினாள் தர்மாம்பாள். தனது ஆசைக்கு உகந்த நாட்டு பெண்ணாக வரவிருந்த கிரிஜாவுக்கு என்ன நேர்ந்து விட்டதோ என்ற கலக்கத்தில் அவளுக்கு அது சமயம் வேடிக்கை பார்த்து கொண்டு நின்றவர்கள் மீது ஆத்திரம்தான் ஏற்பட்டது. கிரிஜா, என் கண்ணே, ஒரு நிமிஷத்திலே உனக்கு என்னடி வந்துவிட்டது என்று கண்ணீருடன் விம்மிய கோமதி அம்மாள் கட்டையை போன்று மூர்ச்சையாகி கிடந்த தனது அருமை மகளின் கரங்களை பிடித்து கொண்டு வருடினாள். ஒன்றுமில்லை, பயம்தான், கவலைப்படாதீர்கள், பாம்பை கண்டு மூர்ச்சித்திருக்கிறாள், கொஞ்சம் காற்று வரும்படி எல்லோரும் நகர்ந்து உட்கார்ந்து கொள்ளுங்கள் என்று கோமதி அம்மாளுக்கு சமாதானம் கூறிய ஈஸ்வரன் தேவகி கொண்டு வந்த செம்பை வாங்கி நீரை கையில் எடுத்து கிரிஜா முகத்தில் தெளித்தான். மாடிப்படி மீது மெல்ல இறங்கி வந்த மைதிலி கீழே முன்ஹாலிலே காணப்பட்ட அந்த காட்சியை சிறிது நேரம் வியப்புடன் பார்த்து கொண்டு நின்றுவிட்டு பிறகு பூனையைப் போல் வந்த சுவடு தெரியாமல் மேலே சென்று தனது அறையை அடைந்தாள். பாம்பு க்ளோஸ் ஆகிவிட்டதல்லவா என்று வினவிய சந்திரசேகரனுக்கு பதில் அளிக்கும் முன் பொறாமையும் கோபமும் தாளாது முகத்தை வேகமாக குலுக்கிவிட்டு கையை முகவாயில் வைத்துக்கொண்டு ஆச்சரிய பாவத்தில் நின்றாள் மைதிலி. பாம்பை அடித்து கொன்ற தடபுடலுக்கு மேல் இன்னொரு தடபுடல் கீழே நடந்து கொண்டிருக்கிறது. கரப்பான் பூச்சியை கண்டு துள்ளும் அந்த மோகினி பாம்பை கண்டு மூர்ச்சை போட்டு விட்டாள். கொஞ்சம் கீழே போய் பாருங்களேன் உங்க அம்மாவை.
சந்திரமதி லோகிதாசனை மடியில் போட்டுக்கொண்டு புலம்புவது போல் கிரிஜாவை மடியில் படுக்க வைத்துக் கொண்டு அவர் பண்ணுகிற அட்டகாசமும் சின்ன மைத்துனர் தவிப்பும் இதற்கு நடுவில் டாக்டர் பண்ணுகிற அமர்க்களமும் கீழே ஒரே கலாட்டாவாக இருக்கிறது என்றாள் ஆத்திரத்துடன். பாம்பு என்றால் படையும் நடுங்காதா? நம்ம வீட்டு படையே பாம்பை கண்டு நடுங்கி போய்விட்டது போல இருக்கிறது. உண்மையிலேயே எனக்கு கூட பயமாகத்தான் இருந்தது. கீழே போய் பார்க்க கூட துணிச்சல் ஏற்படவில்லை என்று சிரித்தான் சந்திரசேகரன். கணவனின் ஹாஸ்யத்தை அது சமயம் அவளால் ரசிக்க இயலவில்லை. போங்கண்ணா, நீங்கள் ஒருத்தர் என்று சூழ்கொட்டிய மைத்திலி சோபாவின் மீது போய் தொப்பென்று சாய்ந்து கொண்டாள். அன்று இரவு கடைசியாக தர்மாம்பாள் தனது கணவரது அறைக்குள் சென்ற பொழுது அவர் படுக்கை மீது எழுந்து உட்கார்ந்து கொண்டிருப்பதை கண்டாள். இன்றைக்கு ஈஸ்வரனும் கிரிஜாவும் ஒரு கண்டத்திலிருந்து தான் தப்பினார்கள் என்று சொல்ல வேண்டும். யாருடைய கொடுங்கண்ணோ பட்டுவிட்டது. இல்லாவிட்டால் ஒரு நொடி பொழுதிலே இத்தனை அமர்க்களமும் ஏற்பட்டிருக்குமா என்று பெருமூச்சு எறிந்த தர்மாம்பாள் பாம்பு செய்த விதத்தை விவரித்துவிட்டு வியப்புடன் கேட்டுக்கொண்டிருந்த பசுபதி ஐயர் மேலே பதிலளிக்கும் முன் தொடர்ந்தாற்போல், பாவம் அந்த பெண், பாம்பு ஈஸ்வரனை கடித்து விட்டதாகும்னு ஒரே கிளியடைந்து போய் அப்படியே ஸ்மரணை தப்பி விழுந்து விட்டாள். டாக்டர் வந்து ஊசி போட்ட பின்புதான் கண்ணை விழித்து பார்த்தாள். ஸ்மரணை வந்தவுடன் முதல் முதலாக அவள் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? அம்மா, அவருக்கு எப்படி அம்மா உடம்பு இருக்கிறது என்பதுதான். ஈஸ்வரன் ஒரு கண்டத்திலிருந்து தெய்வாதீனமாய் தப்பிவிட்டான் என்பதை எடுத்துச் சொல்லிக்கூட அவள் கொஞ்சம் நேரம் நம்பவே இல்லை. ஈஸ்வரன் அவள் பக்கத்திலேயே வந்து உட்கார்ந்து கொண்டு தானே நடந்ததை சொன்னப்புறம்தான் அவளுக்கு சமாதானம் ஏற்பட்டது. ஒரு கண்டத்திலிருந்து பிழைத்தீர்களே என்று கூறிய அவள் குழந்தையைப் போல் தேம்பி தேம்பி அழுவதைக் கண்டு எனக்கு கூட அழுகை வந்துவிட்டது. என்னவோ குழந்தைகள் அவர்கள் இரண்டு பேரும் சேமமாக இருக்க வேண்டும், அதுதான் என் பிரார்த்தனை என்று தொண்டை கரகரத்த முடித்த தர்மாம்பாள் கண்களை துடைத்து கொண்டாள். தேவகி அவளை பற்றி எல்லோரும் மறந்துவிட்டனர். கிரிஜா மூர்ச்சை அடைந்து விட்டாள் என்ற செய்தியை கேட்டவுடன் ஈஸ்வரன் தன்னையே மறந்துவிட்டான். அப்படி இருக்கையில் அவனுக்கு தேவகியின் நினைப்பு ஏற்படாது போனதில் ஆச்சரியமே இல்லை. சமயத்தில் ஏதோ சாமர்த்தியமாக நடந்து கொண்டு உதவி செய்தாளே என்று தேவகியை வாழ்த்தாவிடினும் தர்மாம்பாள் மாடிக்கு போகும் முன் தேவகி மீது ஒரு முறை எரிந்து விழுந்து விட்டு சென்றாள். அடிக்கத்தான் அடித்தாயே, ஒரே அடியில் அதை கொன்று விட்டிருக்க கூடாதோ? வேலைக்காரன் வந்து அடித்திராவிட்டால் குற்றுயிராக தப்பிச் சென்று விட்டிருக்கும். அடிபட்டு ஓடின நல்ல பாம்பு பழிக்கு பழி வாங்காது போகாது. செய்கிற காரியத்தை திருத்தமாக செஞ்சுவிட்டால்தான் என்ன? நல்ல பெண் நீ என்று தர்மாம்பாள் கடுமையாக மொழிந்தாள்.
உண்மையில் தேவகி மிகவும் துணிச்சல் நிரம்பிய பெண் அல்ல. ஈஸ்வரனுக்கு வரவிருந்த ஆபத்தைக் கண்டு திடீரென்று ஏற்பட்ட ஒரு துணிச்சலில் அவள் அப்படி செய்தாள். எல்லோரையும் போல் பாம்பை கண்டு அவளுடைய தளிர்மேனி கிலியால் தான் நடுங்கியது. பாம்பு இறந்துவிட்டது உண்மையே என்று நிச்சயமாய் தெரிந்தும் அன்று இரவு விளக்குகளையெல்லாம் அணைத்துவிட்டு மாடிக்கு தனியே செல்ல அவளுக்கு மிகவும் பயமாக இருந்தது. சற்று முன் உயிரை இழந்த அந்த கருநாகம் மீண்டும் படத்தை விரித்து கொண்டு மாடிப்படி அருகில் அவளது வருகைக்காக கோபத்துடன் காத்து கொண்டிருப்பதை போன்று ஒரு பிரமை ஏற்பட்டது. மாடிப்படிகள் மீது வேகமாக ஓடிச் சென்ற தேவகி நடுக்கத்துடன் தனது அறையை நோக்கி ஓடினாள். வராந்தாவில் சென்று கொண்டிருந்த அவளது காதுகளில் மைதிலி கூறிய அந்த கடுமொழிகள் நன்றாக கேட்டன. பெண்ணா அவள்? யமன் அல்லவா? என்ன துணிச்சல்! விறகு கட்டையை வைத்துக்கொண்டு பாம்பை அடிக்க கிளம்பி விட்டாளே. பாம்பு என்ன, புலியை கூட இரும்பு கரண்டியாலே அடித்து கொன்று விடுவாள் என்று கூறிக்கொண்டிருந்தாள். தனது அறைக்குள் சென்று படுக்கை மீது படுத்துக்கொண்ட தேவகியின் கண்களில் நீர் பெருகி கன்னங்களில் வழிந்தோடியது. அவள் செய்த நல்ல காரியத்தை பற்றி ஒரு வார்த்தை புகழ்ச்சியாக சொல்ல அந்த விசாலமான பங்களாவில் ஒரு ஆத்மா கூட கிடையாது. கடந்த சில நாட்களாக எந்த சிறு சம்பவமும் பசுபதி ஐயருக்கு மிக்க மன அதிர்ச்சியை கொடுத்தது. விட்டுத்தள்ளு என்று அலட்சியமாக கருதக்கூடிய விஷயங்கள் கூட ஞாபகத்தில் இருந்து கொண்டு அவர் மனதை உறுத்தி வேதனை செய்தன. நோயாளியாக தாம் படுத்த படுக்கையானதிலிருந்து மன உறுதியும் தைரியமும் நாளடைவில் மறைந்து காரணமற்றதொரு பயமும் அதைரியமும் உள்ளூர அதிகரித்து வருவதை அவர் உணராதிருக்கவில்லை. விசித்திரமாகத்தானே மாறிக்கொண்டு போகும் தமது மனோபாவத்தை பசுபதி ஐயர் எந்த வகையிலும் கட்டுப்படுத்த இயலாமல் தவித்துக் கொண்டிருந்தார். ஒரு நொடி பொழுதில் தனது லீலைகளை காட்டிவிட்டு மின்னலை போல் மறைந்த அந்த பாம்பு பசுபதி ஐயரின் தூக்கத்தை கெடுத்து மனநிலையை பெரிதும் பாதித்துவிட்டு சென்றதென்றே சொல்ல வேண்டும். மிதிலாவிலாசத்தில் அன்றிரவு ஏற்பட்ட ஆர்ப்பாட்டங்கள் யாவும் ஓய்ந்த பின்பு மெல்ல தந்தையின் அறைக்குள் வந்த ஈஸ்வரன் இரவு வெகு நேரமாகியும் அவர் தூங்காது படுக்கை மீது உட்கார்ந்திருந்ததை கண்டான். நடந்த சங்கதியை அதிகம் விவரிக்காது சுருக்கமாகத்தான் கூறினான். எனினும் மைந்தன் சொன்ன அந்த விஷயம் அவர் மனதை இரவு முழுவதும் பாதித்து கொண்டுதான் இருந்தது. யோசிப்பதற்கு ஒரு நிமிஷம் கூட இல்லையப்பா. வெற்றி அதற்கா எனக்கா என்றதொரு பயங்கரமான நிலையில் சீறிக்கொண்டு அது நின்றதை நினைக்கும் பொழுது நடுக்கமாகத்தான் இருந்தது. இப்படி அப்படி கொஞ்சம் நான் அசைந்திருந்தால் கூட போதும், பட்டென்று அப்படியே போட்டுவிட்டிருக்கும். என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அந்த சமயம் மட்டும் தேவகி புத்திசாலித்தனமாக உதவி செய்திராவிடில் இத்தனை நேரம் என்னவாகி இருக்குமோ கூற முடியாது என்று ஈஸ்வரன் கூறிய அந்த வார்த்தைகள் இரவு முழுவதும் அவர் காதுகளில் ஒலித்து கொண்டே இருந்தன. மறுநாள் காலை மௌனமாக தனது காரியங்களை முடித்துக்கொண்டு மருந்தை கிண்ணத்துடன் படுக்கை அறையில் வந்து நின்ற தேவகியை உற்று பார்த்த பசுபதி ஐயரின் உள்ளம் பச்சாதாபத்தினால் நைந்து உருகியது. தேவகி, இரவு முழுவதும் தூங்காமல் அழுது கொண்டிருந்தாய் அல்லவா என்று வாத்சல்யத்துடன் வினவினார்.
மாமாவின் அன்புமிக்க அந்த கேள்வி தேவகியின் கண்களை கலங்கச் செய்தன. இல்லை மாமா என்று பதிலளித்த அவள் பொங்கி எழுந்த கண்ணீரை சமாளிக்கும் நிமித்தம் முகத்தை கவிழ்த்து கொண்டாள். நீ இல்லை என்று மறுத்தாலும் நடக்கும் விஷயங்கள் ஒவ்வொன்றும் எனக்கு தெரிந்துவிடும். என் கடைசி காலத்தில் இன்னும் என்னவெல்லாம் பார்க்கப் போகிறேனோ தெரியவில்லை. ஆனால் நியாயம் எது உண்மை எது என்று அறியாது கண்மூடித்தனமாக அகங்காரத்துடன் ஆர்ப்பாட்டம் செய்யும் மாமி கூடிய சீக்கிரமே தன் தவறுகளின் பிரதிபலனை அடையப் போகிறாள். அது என்னவோ நிச்சயம். உலகத்தில் நடக்கும் எந்தவிதமான அநீதிகளுக்கும் கடைசியில் ஒரு முடிவுக்கு வந்து விடுகிறதல்லவா? அதே போலதான் இந்த வீட்டில் நடக்கும் இந்த அக்கிரமங்களுக்கு எல்லாம் ஒரு முடிவு சீக்கிரத்தில் வரப்போகிறது. நீயும் பார்க்க போகிறாய் என்று பல்லை கடித்துக்கொண்டு கோபத்துடன் பேசினார். என்றும் இல்லாத புதுமையாக அவரது வாயை நின்று எழுந்த அந்த கடுஞ்சொற்கள் ஏனோ தேவகியின் மேனியை புல்லரிக்கச் செய்தன. வெறுப்புடன் கையில் பிடித்திருந்த மருந்து கிண்ணத்தை மேஜை மீது வைத்துவிட்டு சோர்வுடன் அவர் படுக்கை மீது மீண்டும் சாய்ந்து கொள்வதைக் கண்ட அவள் திடுக்கிட்டு, மாமா என்ன வேணும் என்று பதட்டமாக வினவிய வண்ணம் அருகில் ஓடி வந்து நின்றாள். எனக்கு இந்த மருந்தெல்லாம் இனி வேண்டாம் அம்மா, அதோ அந்த மருந்து அவன் கொடுப்பான், அது கிடைத்தால் போதும் என ஆகாய வெளியை சுட்டிக்காட்டிய அவர் விரக்தியுடன் கண்களை மூடிக்கொண்டார். தேவகிக்கு அதற்கு மேல் என்ன சொல்வது என்று ஒன்றுமே விளங்கவில்லை. குழம்பிய மனதுடன் சிறிது நேரம் அறைக்குள் செயலற்று நின்ற அவள் மெல்ல அறையை விட்டு வெளியே செல்ல காலடி வைக்கும் முன், தேவகி என்று பசுபதி ஐயர் அழைத்தார். குப்பை நடுவில் கிடக்கும் மாணிக்கத்தைப் போல் அருமை தெரியாதவர்கள் நடுவில் நீ வந்து அகப்பட்டு கொண்டாயே, அதுவும் என் துர்பாகியங்களில் ஒன்றுதான். கள்ளங்கபடமற்ற குழந்தையான நீ சகல சௌபாகியத்துடன் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதுதான் என் மனப்பூர்வமான ஆசீர்வாதம். தேவகி, கண்களை துடைத்துக்கொள், அழாதே. கடவுள் உனக்கு ஒரு குறையும் வைக்க மாட்டார். இந்த மிதிலா விலாசம்தான் உனது அருமையை அனுபவிக்க கொடுத்து வைக்கவில்லை. மனவெழுச்சியுடன் கூறிய பசுபதி ஐயர் உணர்ச்சி பெருக்கால் பெருகிய கண்ணீரை மறைக்க கண்களை மீண்டும் மூடிக்கொண்டார். தேவகி என்று உரத்த குரலில் கீழே இருந்து கத்திய தர்மாம்பாளுக்கு பதில் கொடுத்து கொண்டு அறையை விட்டு வேகமாக வெளியே ஓடிச் சென்ற தேவகி கன்னத்தின் மீது வழிந்த கண்ணீரை துடைத்து கொண்டாள். அவள் உள்ளம் ஆனந்தம், துக்கம் என்ற உணர்ச்சிகளாலும் ஏக காலத்தில் தாக்கப்பட்டு தத்தளித்தது. வாயை திறந்து தனது நன்றியை வார்த்தைகள் மூலம் தெரிவித்துக் கொள்ளாவிடினும் தேவகி சமயத்தில் செய்த அந்த உதவி தனது உயிரையே காத்து கொடுத்தது என்பதை நன்கு ஈஸ்வரன் உணர்ந்தான். 2 தினங்கள் சென்றன. அன்று மாலை ஈஸ்வரன் நண்பன் ஒருவனுடன் ஆபீஸிலிருந்து திரும்பி வந்த நண்பனுக்காக கடைத்தெரு பக்கம் காரை செலுத்த வேண்டி வந்தது. தனது மனைவிக்கு அனுப்ப ஜாமான்களை வாங்க வேண்டி பெரிய கடை ஒன்றுக்குள் நுழைந்த நண்பனுடன் ஈஸ்வரன் வேடிக்கையாக கடைக்குள் சென்றான்.
இந்த பை ஒன்றை உடனே வாங்கி அனுப்பினால்தான் ஆயிற்று என்று என் மனைவி கடிதத்தின் மேல் கடிதமாக எழுதிவிட்டாள். நினைத்த காரியத்தை விடாது சாதித்துக் கொள்வதில் பெண்களை முதலைக்குத்தான் ஒப்பிட வேண்டும். இதெல்லாம் உனக்கு இப்பொழுது சொன்னால் விளங்காது. 2-3 வாரங்கள் போன பிறகு புரியும் என பரிகாசமாக பேசிய நண்பன் தன் மனைவிக்காக கடையில் கண்ணாடி பெட்டியில் இருந்த அழகிய நீல நிற கைப்பை ஒன்றை தேர்ந்தெடுத்தான். பெண்களுடைய ரசனை பற்றி ஈஸ்வரன் அதிகம் அறியாதவன். எனினும் நண்பன் தன் மனைவிக்காக தேர்ந்தெடுத்த அந்த அழகிய பை அவனது கண்களை கவர்ந்தது. சட்டென்று தனக்குள்ளே ஒரு தீர்மானத்திற்கு வந்த ஈஸ்வரன் ஏறக்குறைய அதே போலிருந்த சிவப்பு நிற கைப்பையை ஒன்றை எடுத்து கடைக்காரன் பக்கம் இந்த பையை தனியாக கட்டிக்கொடு என்றான். சபாஷ், பேஷ், இப்பவே பிடித்து இந்த விவகாரங்களை செய்ய ஆரம்பித்து விட்டாயா? சரிதான், இனி உனக்கு ஏற்பட போகும் தொல்லைகள் கொஞ்ச நஞ்சம் இருக்காது, போ என நண்பனின் பரிகாச மொழிகளுக்கு நேரடியாக ஒன்றும் கூறாத ஈஸ்வரன் பொட்டலத்தை கையில் வாங்கி கொண்டு தனக்குள்ளே மெல்ல சிரித்து கொண்டான். கிரிஜா ஆபீஸிலிருந்து ஈஸ்வரன் எப்பொழுது வருவான் என்று பார்த்து காத்து கொண்டிருந்தவள் போல் அவன் வந்ததும் வராததுமாக பிரவேசித்து அருகில் சென்று உட்கார்ந்து கொண்டாள். சாவகாசமா அன்றைய பத்திரிகையை பிரித்து வைத்து கொண்ட பின் நாற்காலியில் அவன் சாய்ந்து கொள்வதைக் கண்ட அவளுக்கு கோபம்தான் ஏற்பட்டது. ஆமாம், இன்றைக்கு உங்களுக்கு மறந்து விட்டதா என்ன? நடன கச்சேரி 5:30 மணிக்கே ஆரம்பமாகிறது என்பது ஞாபகமில்லை போல இருக்கிறது என்றாள் புன்னகையுடன். கிரிஜா, இன்றைக்கு எனக்கு கொஞ்சம் தலையை வலிக்கிறது. நான் கச்சேரிக்கு வரவில்லை. நீங்கள் எல்லோரும் போய் வாருங்கள் என்று ஈஸ்வரன் கூறி முடிப்பதற்குள் அவளது அழகிய கருவிழிகள் இரண்டும் சோஃபாவின் மீது வைத்திருந்த பொட்டலத்தின் மீது சென்றன. என்ன இது என்று ஆவலுடன் கேட்ட கிரிஜா எழுந்து ஓடிச் சென்று பொட்டலத்தை எடுத்து அவசரமாக பிரித்தாள். ஆச்சரியம், உங்களுக்கு எப்படி தெரியும்? நேற்று அம்மா வாங்கி கொடுத்த சிகப்பு ஜார்ஜெட்டிற்கு ஜோடியாக நீங்களும் இந்த பையை வாங்கி கொண்டு வந்திருக்கிறீர்களே. இன்றைக்கு கச்சேரிக்கு நான் அந்த புடவையைத்தான் உடுத்திக்கொண்டு இந்த பையை எடுத்துக்கொண்டு வரப்போகிறேன் என்ன கொஞ்சலாக மொழிந்தாள். ஈஸ்வரனுக்கு என்ன பதில் சொல்வது என்று ஒரே குழப்பமாகிவிட்டது. கிரிஜா, அந்த பையை உனக்காக நான் வாங்கி வரவில்லை என்று தடுமாற்றத்துடன் கூறிய அவன் பத்திரிகையை மடித்து கீழே போட்டுவிட்டு எழுந்தான். இத்தகையதொரு அசம்பாவிதமான சந்தர்ப்பம் ஏற்படக்கூடும் என்று அவன் எல்லளவும் எதிர்பார்க்கவில்லை. அதனால் மேலே என்ன சொல்வது என்று அவனுக்கு விளங்கவில்லை. பின் யாருக்காக வாங்கினீர்களாம்? அம்மாவுக்கா என்று கேட்ட கிரிஜாவின் கரங்கள் ஆத்திரத்தினால் நடுங்கின. அம்மாவுக்கு இதெல்லாம் எதற்கு? இந்த பையை நான் தேவகிக்காக வாங்கி வந்தேன், அதனால் என முடிக்காது நிறுத்தினான் அவன். படீர் என சம்மட்டியால் யாரோ பலம் கொண்ட மட்டும் ஓங்கி தலையில் அடிப்பது போன்று ஒரு உணர்ச்சி கிரிஜாவை ஒரு கணம் பிரமிக்கச் செய்தது. தேவகிக்கா?
அவளுக்கு அப்படிப்பட்ட அழகிய பையை உபயோகிக்க கூட தெரியாதே. மேலும் எனக்கு இந்த பை மிகவும் பிடித்திருக்கிறது, நான் எடுத்துக்கொள்கிறேன் என்று உள்ளத்திலே குமுறிய பொறாமையை சாமர்த்தியமாக கட்டுப்படுத்தி கொண்ட கிரிஜா இனிமையான குரலில் சொன்னாள்.